இன்றைய தியானம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. சங்கீதம் பத்தொன்பது ஏழு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதக்காரராகிய தாவீது இந்த வசனத்திலே கர்த்தருடைய வேதத்தை எத்தனை அதிகமாய் ருசித்து எழுதி வைத்திருக்கிறார் என்றால், அவருடைய வேதம் தான் குறைவற்றது, அவருடைய வேதம் தான் ஆத்துமாவை உயிர்ப்பிக்குது, அவருடைய சாட்சி தான் சத்தியம், அந்த சத்தியம்தான் பேதைய ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. ஒரு காலத்துல நீங்களும் நானும் பேதைகளாய் இருந்தோம். நம்மள கூட இன்றைக்கு இந்த கர்த்தருடைய வேதத்தை வாசிக்க வாசிக்க ஞானவான்களாய் மாற்றி கொண்டு வருகிறது. காரணம், இந்த பரிசுத்த வேதத்தில் உள்ள வார்த்தைகளை நம்ம நேசிக்கிறோம், அதை வாசிக்கிறோம், அதை கடைபிடிச்சு வாழ நம்மளை அர்ப்பணிக்கிறோம். ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகள், இந்த பரிசுத்த வேதம் குறைவற்ற ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிற, ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற இந்த சத்திய வேதத்தை ஒரு நாளைக்கு நம்மளால எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் வாசிக்க ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தாங்கன்னு ஜெபிப்போம். பைபிள் எடுத்து வாசிக்க, பைபிள் எடுத்து படிச்சாலே கொட்டாவியா வருது, தூக்கமா வருதுன்னு சொல்றோம். ஆனாலும் ஏசப்பா நீர் உம்முடைய வேதத்தை எங்க கையில கொடுத்திருக்கிறீங்க, அது குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. அந்த சாட்சி கர்த்தருடைய சாட்சி, அது சத்தியம்னு சொல்லியிருக்கிறீங்க, பேதையை ஞானியாக்குகிறதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. இதை நான் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க, அதை என் மனசுல தக்க வைத்துக்கொள்ள, அதை என் வாழ்க்கையில கடைபிடிக்க எனக்கு கிருபை தாங்கன்னு நம்ம ஜெபிக்கணும். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஜெபிக்க போகிறோம். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி ரெண்டாம் வசனத்துல பாருங்க, சங்கீதக்காரன் எழுதி வச்சிருக்கிற எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் பிரியமானவர்களே, அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். அநேகமாயிரம் பொன் வெள்ளி, எத்தனை கிலோ தங்கம் உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, அந்த தங்கம் கொடுக்காத ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு ஆசீர்வாதம் இந்த பரிசுத்த வேதத்தில் உள்ள வார்த்தை, இந்த வேதம் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கும்னு சங்கீதக்காரன் மூலமா கர்த்தர் சொல்றார். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் தொண்ணூத்தி ஆறுல இருந்து நூறு வரை உள்ள வசனத்தை கொஞ்சம் இன்னைக்கு உட்கார்ந்து வாசிச்சு பாருங்க பிரியமானவர்களே. சங்கீதக்காரன் எழுதியிருக்கிறார். இந்த தொண்ணூத்தி ஆறுல இருந்து நூறு வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிக்கலாமா? சகல சம்பூரணத்திற்கும் எல்லையை கண்டேன், உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். அதுக்கு ஈடு இணையா எதையுமே கொடுக்க முடியாது. உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அதுதான் என்னுடைய தியானம்னு சொல்றாரு. நீர் உம்முடைய கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானம் உள்ளவனாக்குகிறீர்னு சொல்றாரு. அவைகள் என்றைக்கும் என்னுடனே இருக்குன்னு சங்கீதக்காரன் எழுதுகிறார். உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாயிருக்கிறேன். பெருமையா இருக்கிறது போல தோணுது இல்லையா படிக்கும்போது? ஆனா அவர் உண்மையை எழுதியிருக்கிறாரு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, பைபிளை எவ்வளவு நம்ம வாசிக்கிறோமோ அவ்வளவாய் அந்த சங்கீதக்காரன் சொன்னது போல முதியோர்களை பார்க்கிலும் ஞானமுள்ளவனாயிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஞானத்தை நமக்கும் தருவார். இதே நூத்தி பத்தொன்பது நூத்தி அஞ்சு பாருங்க. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. இந்த நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நூத்தி எழுபத்தி ஆறு வசனம் வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுத்து இன்னைக்கு படிச்சுட்டு நித்திரைக்கு போங்க பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களை பேதையாயிருக்கிற உங்களை ஞானவான்களாய் மாற்றுவார். அந்த வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும், குறைவற்ற ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். உங்க எல்லாருடைய நம்ம எல்லாருடைய ஆத்மாவையும் உயிர்ப்பிக்கிற ஒரே ஒரு புத்தகம் பரிசுத்த வேதாகமம். அதைத்தான் கர்த்தர் யோசுவாவுக்கு சொல்லுவது. யோசுவா ஒன்று எட்டுல இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, உன் இருதயத்துல அதை வச்சுக்கோ, இரவும் பகலும் மகனே அதை தியானம் பண்ணு. மோசே செத்துட்டாரே, இந்த ஜனங்களை எப்படி நடத்தி போவான்னு பயப்படுறல்ல, பயப்படாத, நீ புத்திமானாய் நடப்பாய். இந்த ஜனங்களை எல்லாம் அழைச்சிட்டு போய் நீ தான் கானானுக்குள்ள கொண்டு போய் அந்த தேசத்தை பங்கிட்டு கொடுப்பாய். அந்த ஞானத்தை நான் உனக்கு தருவேன், நான் உன் கூட இருப்பேன்னு சொல்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவருடைய வேதத்தை நம்ம இருதயத்துல வைத்து வைக்கணும். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்துல சங்கீதக்காரன் எழுதினது போல, பிரியமானவர்களே, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், என்பது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனாலே. இந்த வசனத்தை இருதயத்துல காத்து கொள்ளுவான். இந்த வசனம் நமக்கு இருந்தா போதும், மற்ற ஏது இருக்கு இல்லை அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. கர்த்தருடைய வசனம் நம்மோடு கூட இருந்து நம்மை ஞானவானாய் மாற்றும், நம்மை நடத்தும். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி முப்பதாம் வசனத்துல சங்கீதக்காரன் எழுதுகிறான், உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். வசனம்தான் வெளிச்சம் கொடுக்கும், வசனம்தான் பேதைகளை உணர்வுள்ளவர்கள் ஆக்கும். ஒரு காலத்துல பேதையாயிருந்த என் பொண்ணு, என் மகன் இன்னைக்கு பைபிள் எடுத்து வாசிக்கிறதுனால ஞானத்தில் கர்த்தர் தாமே அவர்களை எடுத்து பயன்படுத்துகிறார்னு சாட்சி சொல்லத்தக்கதாய் வைப்பார். நீங்கள் நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரத்தில் நான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். எவைகள்? இந்த வேத வசனங்கள். இந்த வேத வசனங்கள் தான் நமக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். அப்ப இந்த பைபிளை நம்ம வாசிக்கணும். இதே நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வாசிங்க. பேதைகளே, நீங்கள் பேதமையை விரும்புவதும், நிந்தனைக்காரரே நீங்கள் நிந்தனையில் பிரியப்படுவதும், மதியினரே நீங்கள் ஞானத்தை வெறுப்பதும் எதுவரைக்கும் இருக்கும்? என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள். இதோ என் ஆவியை உங்களுக்கு அருள்வேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன் என்று சொல்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் பத்தொன்பது ஏழின் படி கர்த்தருடைய வசனம் எங்கள் வாழ்க்கையில குறைவற்றதாயிருக்கவும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கத்தக்கதாய் எங்களை வழி நடத்தட்டும் அப்பா.
உம்முடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் வாசித்தோமே. ஆண்டவரே, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வேத வசனம் வெளிச்சத்தை கொடுக்கட்டும். பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்குகிற இந்த வசனம் எங்களை வழி நடத்தட்டும் அப்பா. எங்க வாழ்க்கையில கர்த்தாவே, நாங்கள் எதை இழந்தாலும் இந்த பரிசுத்த வேதத்தின்படி வாழ்கிற ஒரு வாழ்க்கையை மாத்திரம் நாங்கள் இழந்து விடாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும் அப்பா. பேதையாயிருக்கிறேன்னு ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்களானா உங்க ஆவியை கொடுங்க, உங்க சத்திய வசனத்தை தெளிவா சொல்லி கொடுங்க, ஞானவான்களாய் மாற்றும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.